Welcome back to my channel Sri Akshaya Nivasam. ரொம்பவே டேஸ்டான aviyal recipe தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாழைக்காய், கத்திரிக்காய், பீன்ஸு, கேரட்டுன்னு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதெல்லாம் கட் பண்ணிக்கலாம் அவியலுக்கு. ரொம்பவே டேஸ்டான இந்த அவியல் செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. கூடவே நம்ம வெள்ளரிக்காய், உருளைக்கிழங்கு இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். வாழைக்காய் வந்து ரொம்பவும் தோல் சீவிடக்கூடாது. லைட்டாக அந்த மேலே உள்ள அந்த லைட்டாக உள்ள அந்த தோல் வந்து இருக்கணுங்க. இந்த மாதிரி நீங்கள் சீவல் வச்சு சீவிட்டு இதோடு சேர்த்து நம்ம அவியல் செய்யும்போது தான் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். வாழைக்காய் மாத்திரம் கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சீக்கிரம் வாழைக்காய் வெந்துடும். அதுக்காக இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மற்ற காய் வேகும்போது இதுவும் குழையாமல் நல்லா சூப்பராக வெந்து வரும். இப்போ காய்கறி எல்லாமே நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். அரைக்கிறதுக்கு மசாலா நல்லா ஒரு முடி தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். கூடவே மூணு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது அவியலுக்கு, லைட்டாக கொர கொரப்பாக இருக்கணும். நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம காய் செய்ய ஆரம்பிச்சிடலாம். தேங்காய் எண்ணெயில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சது கருவேப்பிலை ஒரு கீத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்து, வெங்காயம் நிறம் மாறணும்லாம் அவசியம் இல்லைங்க, லைட்டாக கிறிஸ்பியானால் போதும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். லைட்டாக கிறிஸ்பி ஆனதும் நறுக்கி வச்ச காய்கறிகளை சேர்த்துடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இந்த அவியல் வந்து சாம்பாரோடு சாப்பிட்றதுக்கு, சாம்பார் வைக்க முடியலன்னா ஒரு ரசத்தை தாளிச்சிட்டு அதோடு இந்த அவியலை வச்சு சாப்பிட்றதுக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். சில பேர் வந்து அடை தோசைக்கு அவியல் வச்சு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஆசைப்பட்டு செய்கிறவங்க நீங்கள் அடை தோசைக்கு கூட இந்த மாதிரி அவியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. காய்கறியை கிளறும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. எண்ணெயிலே நல்லா கிளறினதும் இந்த கத்திரிக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயில் வதங்கிட்டு நம்ம அவியல் செய்யும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காய்கறி வேகிற அளவுக்கு மாத்திரம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். நம்ம நம்ம தேங்காய் அரைச்சிட்டு அதில் கொஞ்சம் மிக்சி ஜார் கழுவி நம்ம தண்ணி சேர்ப்போம். இப்போ பாதி அளவுக்கு காய்கறிகளை வெந்து வரட்டும். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இதுக்கு அடுத்து நம்ம மசாலா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வேக விட்டுக்கலாம். இப்படி கரண்டியில் நசுக்கி பார்த்தீங்கன்னா பாதி அளவு தான் அந்த கத்திரிக்காயெல்லாம் வெந்திருக்கணும். நம்ம இந்த பாதி அளவு காய்கறி வெந்துட்டு நம்ம தேங்காய் அரைச்சி சேர்க்கும் போது தான் அந்த காரம் உப்பு எல்லாமே காயோட ஒன்றா சேர்ந்து நல்லா பிடிச்சி வரும்.
தேங்காயை சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். நல்லா ஒன்று போல் இப்போ மசாலாவெல்லாம் கிளறி விட்டுக்கோங்க. தேங்காய் வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்க அப்படின்னாலும் அவியல் வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. அதனால தான் லைட்டாக கொர கொரப்பாக, ரொம்ப கொர கொரப்பாக இல்லாமல் லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி நம்ம மசாலாலாம் சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு உப்பு போதுமான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு காய்கறியை நல்லா வேக விடுங்க. இந்த மசாலாவோட அந்த காயெல்லாம் வெந்து இந்த மாதிரி வற்றி வரும். இந்த டைமில் நல்லா கிளறி விட்டுட்டு காய் எப்படி வெந்திருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. ரொம்பயும் அவியலுக்கு காய் குழஞ்சுதுன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காதுங்க. கொஞ்சம் அந்த காயோட நமக்கு பல்லில் கடிப்படுற மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் அவியல். இப்போ புளிப்பு இல்லாத தயிர் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கூட புளிப்பு இருக்கக்கூடாது, நல்லா கெட்டி தயிராக இருக்கணும். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூணு செகண்ட் மாத்திரம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படி லைட்டாக ஒரு கொதி வர்ற அளவுக்கு விட்டுக்கோங்க. ரொம்ப தள தளன்னு கொதிக்கக்கூடாது, அவியலோட டேஸ்ட் போயிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கொதிக்க விடும்போது லேசாக அந்த கொதித்து வர்ற அளவுக்கு தான் நம்ம விடணும். இப்போ மல்லித்தழைகளை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு நம்மளோட சுவையான அவியல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சு டேஸ்ட் அப்படின்னு சொல்லி. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சுவையான அவியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக அப்படி கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு மூடி வச்சுட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.